திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கத்தாரி பகுதியில் மின்சாரம், அதாவது மின் டிரான்ஸ்பார்மர் பழுதாகி கடந்த ஒரு மாத காலமாக சரி செய்யாததால் இது குறித்து விவசாயிகள் பலமுறை மின்சாரத்துறை அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் விவசாய பயிர்கள் காய்ந்து கருகிய நிலையில் தொடர்ந்து விவசாயிகள் இது சம்பந்தமாக கத்தாரி பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நெற்பயிர்களுடன் விவசாயிகள் பொதுமக்களும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நாற்றம்பள்ளியிலிருந்து தகரகுப்பம், நாற்றம்பள்ளியிலிருந்து குருபானிகுண்டா வரை செல்லும் அரசு பேருந்து மற்றும் ஐந்து தனியார் பேருந்துகள், பள்ளி அரசு பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் சிறைப்பிடிக்கப்பட்டன. தொடர்ந்து இரண்டு மணி நேரம் சாலை மறியல் நடைபெற்றது. சாலை மறியல் பேச்சுவார்த்தைக்காக சம்பவ இடத்திற்கு திம்மாம்பேட்டை காவல் நிலைய உதவி சிறப்பு தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர் சுரேஷ் மற்றும் நாட்றம்பள்ளி காவல் ஆய்வாளர் மங்கையரசி நேரில் வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பொதுமக்கள் இருந்த போதிலும் பேச்சுவார்த்தைக்கு உடன்படாதால் மின்சாரத்துறை வாரியத்திலிருந்து உதவி பொறியாளர் வடிவேல் வந்து சம்பவ இடத்தில் மின் டிரான்ஸ்பார்மர் உடனடியாக மதியத்துக்குள் பொருத்தப்படும் என்று கூறியதை தொடர்ந்து இரண்டு மணி நேரம் கழித்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. டிரான்ஸ்பார்மருக்காக பகுதி பொதுமக்களிடம் பணம் வசூலிக்கப்பட்டுள்ளது. அதாவது குறைந்த பைத்தம் குறைந்த பட்சம் பத்தாயிரம் ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளன என்று கூறப்படுகிறது. இதே போல தொடர்ந்து இது மூன்றாவது முறையாக டிரான்ஸ்பார்மர் பழுது ஏற்பட்டு தொடர்ந்து இது போல வசூல் செய்து டிரான்ஸ்பார்மர் மின் மின்சாரம் முழுமையாக வழங்காததால் விவசாயிகள் வேதனை அடைவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இச்சம்பவத்தால் அவ்வழியாக செல்லும் பேருந்துகள் மற்றும் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் கடும் சிரமத்தை ஏற்படுத்தியது. அரணி.